வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, பாருங்கள், நுங்கு தாங்க. பனை மரத்திலிருந்து வெட்டி எடுத்த நுங்கு. பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப சூப்பரான நுங்குங்க, இயற்கையான நுங்கு இது தாங்க. இதில் எந்த வித கலப்படம் இல்லாத ஒரு தூய்மையான நுங்குங்க, சூப்பரான நுங்கு. இதை வந்து நாம் கட்டாயம் சாப்பிட வேண்டிய ஒரு இயற்கையான நுங்கு. இது வந்து நமக்கு கிடைத்தது ஒரு வரங்க. தமிழ்நாட்டில் மாநில மரமாகும் இந்த பனைமரம் ரொம்ப ரொம்ப வரப்பிரசாதம் தமிழ்நாட்டில் நுங்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பப்பாளி, ரெட் பப்பாளி. இது வந்து பயங்கர ரொம்ப ரொம்ப சுவையான பப்பாளிங்க. இந்த பப்பாளி வந்து வீட்டு தோட்டத்திலேயே நான் நட்டு வைத்திருக்கேன். ரொம்ப இயற்கையாக வளர்ந்த செடியிலிருந்து கட் பண்ணி எடுத்தது தான் இந்த பப்பாளி, ரெட் பப்பாளிங்க. ரொம்ப ரொம்ப சுவை அதிகம் இந்த பப்பாளியில். இயற்கையான முறையிலே நம்ம தோட்டத்தில் நாமளே நட்டு வச்ச பப்பாளி விதை நன்றாக காய்த்து சுவையான பப்பாளிங்க.
இந்த சேனலில் வரும் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை அழுத்துங்கள்.